Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் வாழைப்பழம் வச்சு நல்ல ஹெல்த்தியான ஒரு டேஸ்டியான ஈவினிங் ஸ்னாக்ஸ் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ அது செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு கப் அளவுக்கு அவல் போட்டுக்கலாம். அவல் நான் லேசான அவல் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கெட்டியான அவலும் பயன்படுத்தலாம். இப்போ இந்த அவலை ஒரு 3 நிமிஷம் மட்டும் நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் அவல் வந்து முருகல் ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு மட்டும் வறுத்துக்கலாம். அவல் நல்லா வறுப்பட்டதும் இது அப்படியே வந்து இந்த பேன்லேயே அப்படியே ஆற விட்டுருங்க. இது ஆறட்டும். இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 4 பழுத்த வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நான் பச்சை வாழைப்பழம் எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இந்த பழத்தை நம்ம தோலை உரிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பழத்தையும் தோலை உரிச்சிட்டு இப்போ இதை வந்து நம்ம சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த அவலை ஒரு ஈரமில்லாத மிக்சர் ஜாரில் போட்டுக்கோங்க. கூடவே 2 ஏலக்காய் போட்டுட்டு இதை ஒரு ரவை பதத்தில் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பில் ஒரு சின்ன பாத்திரம் வச்சுட்டு அரை கப் அளவுக்கு பொடித்த வெல்லம் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்கு நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை இல்லை வெள்ளை சர்க்கரை கூட பயன்படுத்தலாம். இப்போது வெல்லம் நல்லா கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கு பாகுபதம்லாம் தேவையில்லை. இப்போ இது இருக்கட்டும். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு இதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் போட்டுக்கலாம். நெய்க்கு பதிலாக நீங்கள் எண்ணெய் கூட விட்டுக்கலாம். இப்போ இதில் நம்ம நறுக்கி வச்சுருக்க பழத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த நெய்யிலேயே வதக்கி விட்டுறலாம். இந்த மாதிரி நம்ம நெய்யில் வதக்கும் போது நல்ல வாசனை வரும் கம கமன்னு. ஒரு 2 நிமிஷம் மட்டும் இதை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நம்ம இது கூட ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் சேர்த்துட்டு இதையும் சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மறுபடியும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். நம்ம தேங்காயோடு சேர்த்து வதக்கும்போது இந்த பழம் எல்லாம் நல்லா மசிஞ்சு வந்துடும். வதக்கும் போதே நல்லா மசிச்சு கொடுத்து வதக்கிக்கோங்க. அங்கங்கே முழுசு முழுசாக தெரியக்கூடாது, நல்லா வந்து மசிச்சு விட்டுருங்க. இப்போ நல்லா வதங்கி வந்ததும் இதில் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை வடிகட்டிட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் நாட்டு சர்க்கரைனா வடிகட்ட தேவையில்லை, அப்படியே கூட சேர்த்துக்கலாம்.
இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் பார்த்திங்கன்னா நம்ம 1/2 கப் அளவுக்கு வெல்லம் எடுத்தோம். இது வந்து கொஞ்சம் இனிப்பு கூடுதலாக தான் இருக்கும். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா நீங்கள் வந்து 1/4 கப் அளவுக்கு கூட வெல்லம் சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுக்கக்கூடிய வாழைப்பழத்தோட இனிப்பு பொறுத்து நீங்கள் கூட்டி குறைச்சி சேர்த்துக்கலாம். இது கூட இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த அவல் பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். இதுக்கு நீங்கள் வாழைப்பழம் எடுக்கும்போது மட்டும் புளிப்பில்லாத பழமாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் நம்ம சாப்பிட்றதுக்கு. இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். அவல் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருக்க ஈரத்தை எல்லாமே நல்லா வந்து இழுத்துக்கும். இழுத்துட்டு நல்லா ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கெட்டியான பதம் வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. மாற்றிட்டு லைட்டாக கை பொறுக்கிற சூடாக ஆறுனதும் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எடுத்துகிட்டு சின்ன சின்ன உருண்டையாக நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு உருட்டி எடுத்திருக்கேன். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருட்டி எடுத்து வச்சுக்கலாம். இதை இப்படியே சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இதை லேசாக நம்ம ஃப்ரை பண்ணிக்கிட்டு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட் வந்து கூடுதலாக இருக்கும். அதுக்கு அடுப்பில் வந்து ஒரு பணியாரக்கல் வச்சுட்டு எல்லா குழிலையும் லேசாக வந்து நெய் தடவிக்கலாம். நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க உருண்டைகளை எடுத்து எல்லா குழிலையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் அப்படியே ஒரு பேனில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு எல்லா உருண்டையும் மொத்தமாக சேர்த்து கூட ஷாலோ ஃப்ரை மாதிரி பண்ணி கூட எடுக்கலாம். இப்போ நம்ம பணியார குழியில் சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக திருப்பி திருப்பி கொடுத்து மேலே லேசாக கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக கோல்டன் கலர் வந்ததும் நம்ம எடுத்துடலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம சாப்பிடும்போது பணியாரம் மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். மேலே க்ரன்ச்சியாக உள்ளே சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கும்போது குழந்தைங்க பிடிக்காதுன்னே சொல்ல மாட்டாங்க, நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோதான், சூப்பராக டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு வாழைப்பழ உருண்டை ரெடி ஆயிருச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை இந்த அளவுகள் மாறாமல் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.